இன்றைய Panjangam ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பன்னெண்டாம் நாள் புதன்கிழமை. மிருகசீரிஷம் நட்சத்திரம் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். தேய்பிறை தசமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகுகாலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் சந்திரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், பண வரவு, வாக்கு சாதுரியம், வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுதல், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுதல், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தைரியமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வது போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கக்கூடிய யோகமான நாள். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இது நாள் வரைக்கும் சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளம் வயதினராக இருந்தால் தங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும், அதே சமயம் வயது முதிர்ந்தவராக இருந்தால், திருமணமாகி இருந்தால் தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்பும் இருக்கு. வயதானவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதனால் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சக பணியாளர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பண வருமானத்தை ஏற்படுத்தும். அறிவு திறமையுடன் செயல்பட்டு உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் உயர்வை எதிர்பார்ப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவீர்கள். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த வழக்குகளில் அல்லது வாக்குவாதங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள்.
ரிஷப ராசி. இன்று தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக குடும்பத்தில் அனாவசியமான பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் வீட்டில் பேசினாலும் சரி, வெளியில் பேசினாலும் சரி, உங்கள் வார்த்தைகளில் அதிகாரம் தணிக்கும். அதே சமயம் உங்கள் வார்த்தைகளில் கொஞ்சம் உஷ்ணம் படபடப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் எதிரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய வாழ்க்கை துணையுடனோ அன்பு பாராட்டி பேசுவீர்கள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுத்து அதன் மூலமாக குடும்ப சந்தோஷத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். மூன்றாம் இடத்துல புதன் வக்ரகதியில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கோ ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான முயற்சிகளில் மேலதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மூலமாக இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதற்கு உங்களுடைய வாக்குச்சாதுரியம் பயன்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளுடன் சற்று காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். உடன்பிறப்புகள், குறிப்பாக உங்களுடைய தம்பி தங்கைகள், அதில் தங்கையாக இருந்தால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பு பாராட்டி பேசுவீர்கள். தம்பியாக இருந்தால் கொஞ்சம் மிரட்டி பேசுவீங்க. இதனால் உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் மனவேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் குடும்ப பிரிவினை எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. தன லாபம் அதிகரிக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. குறிப்பாக பேச்சாற்றல் இருக்குது. அதனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிதுன ராசி. ராசியில சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடைய ஆரோக்கியத்துல நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்கு. உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் தாயாருக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் தாயாருடைய பாசத்தை முழுமையாக அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மற்றும் சக பணியாளர்களின் தவறுகளை இனிமையான வார்த்தைகளை கொண்டு, ஆனால் அதே சமயம் கடுமையான வார்த்தைகளை கொண்டு, அதாவது இனிமையாக பேசுவீங்க, ஆனால் ஸ்ட்ரிக்டாக பேசுவீங்க. இதன் மூலமாக அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். அதனால் உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு இன்று அந்யோன்யத்துடன் செயல்பட்டு அடுத்தவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். அதே சமயம் வேலை விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக நீங்கள் நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு நண்பர்களின் ஆலோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் அந்த நண்பர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீர்கள். அதனால அன்பு பாராட்டி மகிழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நிம்மதி செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக வேலை ரீதியாக சில புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். ராகு இருக்காரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல, அதனால தொழில் சிறக்கக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக நீங்கள் கலைத்துறை நண்பராகவோ மீடியா தொழில் செய்பவராகவோ அல்லது எதிர்பாலின நபர்களின் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் அல்லது பொருட்களை வாங்கி விற்பவராக இருந்தால், வியாபாரியாகவும் இருந்தால் இன்று வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான முயற்சியின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனிப்பட்ட முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக சில உதவிகள், கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபாரின் வெஞ்சர் கேபிட்டல் இல்லாட்டி ஏஞ்சல் இன்வெஸ்டர் யாராவது உங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில், புதிய வியாபாரம் துவக்குவதில் இருந்து வந்த பண முடைகள் விலகுகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் ஏற்பட்டாலும் அந்த கவலைகள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் இருக்கும், ஆனால் கௌரவத்துக்கு பாதிப்பு இருக்காது. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்த்து லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மனக்கவலை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்து சூரியனுக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால தேவையற்ற வாக்குவாதங்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். நிதானத்தை கடைபிடித்தால் அந்த சிக்கலை கூட சமா சமயோஜிதத்துடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். இன்ஃபேக்ட் குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். அது சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் சப்போர்ட் இருந்தாலும் அவர் அனாவசியமாக வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. இன்று உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரித்தாலும் அடுத்தவர்களின் மனம் கோணாமல் பேசி சந்தோஷத்தை ஏற்படுத்துவீர்கள். அதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் சொந்த ஊர்லேயே வேலை கே தேடினீங்கன்னா வேலை கிடைக்காது. வெளியூருக்கு ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் குழந்தைகளின் வளர்ச்சி, பண தேவைகள் பூர்த்தியாகுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகளை தேடிக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் தன வருமானம் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும் தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதனால கவலைப்பட வேண்டாம். அயல்நாட்டு தொடர்பான முயற்சிகள் வெற்றியை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகள் சற்று உஷ்ணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் சற்று சாக்லேட், அதாவது கொஞ்சம் சுகர் கோட்டடா இருக்கணும். சாக்லேட் தடவினா மாதிரி பேசுங்க, உங்களுக்கு மரியாதைகள் கூடும். பதவி உயர்வு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஆலோசனைகள், அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரமங்கல யோகம். பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக உங்களுடைய தாயார் ஆரோக்கிய சங்கடத்தினால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உடம்புல வியாதியிலேருந்து தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் சற்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான சிக்கல்களும் சமயோஜித செயல்பாடுகள் மூலமாக வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் தொழில் அமையாம இருக்கிறவங்க, வேலை அமையாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல் நற்செய்திகள் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது கடல் கடந்த பயணம் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமான செயல்பாடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். இந்த செலவுகளின் காரணமாக எதிர்கால வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான சங்கடங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால, குரு பார்வையில நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம், தன பிராப்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்களுக்கு ஆப்ரேஷன் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு திடீர்னு டாக்டர்ஸே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்கள் ஆப்ரேஷன் இல்லாமே சாதாரண மருந்து மாத்திரையிலேயே குணப்படுத்தக்கூடிய வகையில் மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் புதிய சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தாயாரின் ஆலோசனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாயாருடனான மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி. பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, குருமங்கள யோகம், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்துல முக்கிய நிகழ்வுகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது வீட்டில் ஏதாவது புதிய விசேஷமான செயல் செயல்பாடுகள் ஏற்படுத்தி இருந்தீங்கன்னா அதுக்காக, குழந்தைகளின் தேவைகளுக்காக, உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். வழக்குகளில் வெற்றி செய்திகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். குதூகலமான செயல்பாடுகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். தொழில் ரீதியாக குதர்க்க எண்ணங்கள் கொண்ட நபர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பெரிய மனிதர்கள் அல்லது பதவியில் இருக்கிறவங்க, அரசு பதவியில் இருக்கிறவங்க, இல்லாட்டி உங்க மேலதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருந்தால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறது மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவர்களுக்கும் வெற்றி தேடி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு தொடக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய தீர்ப்புக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மன தைரியத்தோடு செயல்பட்டு சில செலவுகளை ஏற்பட்டாலும் ஏற்படுத்தி கொண்டாலும் அதனால உங்களுக்கு ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன பிராப்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூமி தொடர்பான விஷயம், நீங்க வீடு வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், வீட்டில் பராமரிப்பு செலவு ஏற்படணும், மாடி எடுத்து கட்டணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுல இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். இன்னைக்கு கடைக்கால் போடுறதுக்கு உங்களுக்கு யோகம் இருக்கு. அதாவது அது சம்பந்த பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு இன்னைக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது குடும்ப சந்தோஷத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தன பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
விருச்சிக ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ராசிநாதன் எட்டாம் இடத்துல, சந்திரனும் எட்டாம் இடத்துல, சந்திரமங்கள யோகம் எட்டுல எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி, தந்தை வழி உதவியின் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் கூடுகின்ற நேரம் கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாகும். கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். ஆனால் எதிரிகள் உங்களை ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்குறாங்க உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய நண்பர்கள் மென்டாஸ் யாராவதோ உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. பெரிய மனிதர்களின் சகவாசத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம், உங்களிடம் ஒரு புதிய மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்ககிட்ட ஒரு பளபளப்பு இருக்கு, உங்ககிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், எக்ஸ்டர்னல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்க பேர்ல யாராவது தப்பு சொல்லி பேசியிருந்தாங்கன்னா அவர்களின் அவர்களை வெட்கி நாணக்கூடிய வகையில அவர்களுக்கு நல்ல செய்து அவர்களின் நன்மதிப்பை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழியில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது உத்தியோகத்துக்கும் பொருந்தும். அதனால நன்மைகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகமான நாள். இருப்பினும் வார்த்தைகளில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதர்க்க எண்ணங்களின் காரணமாக தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தினர் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு புதிய மாறுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். சக பணியாளர்களோ அல்லது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய வெல்விஷர்ஸோ உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கொடுக்குறாங்க. ஆனால் கோபத்தின் வார் வார்த்தைகள் காரணமாக தேவையில்லாத மனஸ்தாபங்களை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு பணபலத்தை ஏற்படுத்தும். எதிரிகளை உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக உங்களுக்கு நல்ல நண்பர்கள், அந்த நண்பர்கள் இடித்துரைப்பான் தோழன்னு சொன்ன மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இடித்துரைத்து நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவார்கள். இது கணவன் மனைவி உறவிலும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய பார்ட்னர் சொல்லக்கூடிய அறிவுரைகள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எது எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அலுவலக ரீதியான எதிரிகள் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை தெரிவிப்பார்களே தவிர டைரக்டாக உங்ககிட்ட மோத மாட்டாங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஏற்பட்ட செலவுகள் மன சுமையை ஏற்படுத்தினாலும் சந்தோஷமான அனுபவங்களாக மாறக்கூடிய வகையில் இருக்கும். என்று உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. வருமானத்திற்கு குறைவில்லாத சந்தோஷகரமான நாள். தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல இருந்த வியாதிக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பாராத இடத்திலிருந்து பாராட்டுதல் பெறும். குறிப்பா உங்க எதிரிகளே உங்களை பாராட்டி பேசுவார்கள். அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக இருந்த எதிர்ப்புகள் வலுக்காமல் பிசுபிசுத்து போயிட்டு அவருடைய ஆலோசனை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இத்தனை நாளா வேலை நிமித்தமாகவோ கருத்து வேறுபாடு காரணமாகவோ உங்களை விட்டு பிரிஞ்சிருந்த உங்க தந்தை மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒத்துமை அதிகரிக்கும். தந்தை வழியில மட்டும் இல்லைங்க, அரசாங்க அதிகாரிகள் வகையில, உத்தியோக மேலதிகாரிகள் வகையில உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரமங்கல யோகம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க புதுசா கடன் வாங்குவீங்க, ஆனா பழைய கடன் அடைப்பீங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில தொழில் முறையில பண தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலுக்கு உண்டான பண தேவைகள், முதலீடு தேவைகள்லாம் பூர்த்தியாகக்கூடிய வகையில இருக்கு. உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சி பெருமிதத்தை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்து குரு உங்களுக்கு தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு பக்குவத்தை தரக்கூடிய வகையில செயல்படுத்துவார். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சமாளிக்கக்கூடிய வகையில எட்டாம் இடத்துல சூரியன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய வார்த்தைக்கு பயந்து அதனால உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். எதிரிகள் மூலமாகவும் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற நல்ல நாள். உடன்பிறப்புகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படும். ஆனால் கடைசியில் எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு அவர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். என்னமோ சொல், என்ன வேணா கத்திட்டு போ, உனக்கு நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பேச்சில் கவன தேவை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மருத்துவ உதவிகள் மூலமாக உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் அல்லது சக பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேற்றுமைகள் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை துவக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. அதனால நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படும். கும்பராசி ஐந்தாம் இடத்துல சந்திர சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் மரியாதையா நீங்க நடக்கணும். அதே சமயம் கண்டிப்புடன் செயல்படுவீர்கள். அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். அதனால உங்க பேர்ல இருக்கக்கூடிய வருத்தம் இருந்தாலும் அவர்களின் தவறுகளை திருத்துவதன் மூலமாக உங்க பேர்ல ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். சமா சமாதான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இணக்கமாக செயல்படுவார்கள். உங்களுடன் அன்பு பாராட்டி பேசுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்துல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால் எதிரிகளே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அல்லது உங்களை பற்றி தவறான அபிப்பிராயத்தை பரப்பியவர்கள்னா உங்களின் மீது இருக்கக்கூடிய மரியாதையை உயர்த்தி கொள்வதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதனால உங்களை பற்றின தப்பா பேசின வார்த்தைகளுக்காக அவர்கள் வருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இது நாள் வரை இல்லாத அளவுக்கு பண தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருந்தாலும் பெருசாக செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுனால கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லாட்டி உங்களுடைய கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை தன பிராப்தியை ஏற்படுத்தி தொழில் வளர்ச்சிக்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். வீடு மனை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்கு. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த செலவுகள், உங்களுடைய வீட்டை அழகுபடுத்தி பார்க்கறதுக்கு முயற்சி எடுத்தாலும் சரி, எலக்ட்ரானிக் பொருட்கள் மூலமாகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால செலவுகள் ஜாஸ்தியாக இருதுன்ட்டு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் வருமானம் குறைவாக இருக்கு, கவனமாக இருந்துக்கோங்க. வார்த்தைகளில் நிதானம் தேவை. தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது வேலை விஷயமாக அலைச்சல் ஏற்படும். இடமாற்றம் அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் பொருட்களின் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விவசாயம் பண்றவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்று கடுமையான மனச்சுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல சஞ்சலம், கோபம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக அல்லது உடல் ஒவ்வாமையின் காரணமாக மனசுல சலிப்பு ஏற்பட்டு அதனால வார்த்தைகள்ல விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவக்கக்கூடிய யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயம் நிலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வண்டி வாகன பொருட்கள், நெருப்பு சார்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குதர்க்க எண்ணங்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் குழந்தைகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக நீண்ட நாள் பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.